45 லட்ச ரூபாய்க்குங்க 1 ஏக்கர் 5 சென்டில் ஒரு பட்டுப்பூச்சி செட்டோட வந்து 1 ஏக்கர் வந்து சூப்பரான ஒரு தோட்டம் ஒன்று விலைக்கு வந்துருக்குதுங்க. இதில் இன்கம் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒரு 40,000 வருதுங்க. வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அமைத்துக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோ போடும்போது உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த பட்டுப்பூச்சி செட் வந்து 60க்கு 22ங்க. மொத்தம் 1200 ஸ்கொயர் ஃபீட் போட்டிருக்காங்க. இதை கட்டி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2.5 வருஷம் தானுங்க ஆச்சு. இந்த 1 ஏக்கர் 5 சென்டில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மல்பெரி, அதாவது பட்டுப்பூச்சி பார்த்துக்கோங்க. நல்லா க்ரீனிஷாக இருக்குது, சூப்பரான ஃபீல்டு. பக்கத்தில் இருக்கிற ஏரியாவை பார்த்துக்கோங்க. ஃபுல்லாகவே எல்லாமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான். இதுக்கு வடக்கு அப்படியே பிஏபி வாய்க்கால் இருக்குதுங்க. அந்த தென்னந்தோப்புக்கு பிஏபி வாய்க்கால் நமக்கு பாயாது. பட் ஆனால் கிரவுண்ட் வாட்டர் லெவல் வந்து கண்டிப்பாக நல்லாவே இருக்குங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட்டை பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு நீளமான ஒரு செட்டு தானுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எக்யூப்மெண்ட்ஸோட வந்து உங்களுக்கு அப்படியே கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்தால் அப்படியே நடத்துறதுக்கு வந்து உங்களுக்கு எக்யூப்மெண்ட்ஸோட அப்படியே எல்லாமே இருக்குதுங்க. ஆங்கில் போட்ட செட்டு தானுங்க. உங்களுக்கு வந்து மேலே உங்களுக்கு பாருங்கள், எல்லாம் சிமெண்ட் ஷீட் ஓட்டுது. தாராபுரத்துலேருந்து மேற்க ஒரு 16 கிலோமீட்டர் தூரத்துலங்க அந்த ஃபீல்டு வந்து அமைச்சிருக்குது. ஒரு 25 தென்னை மரங்களும் அதுவும் இல்லாமல் வந்து போட்டு வச்சிருக்காங்க பட்டுப்பூச்சி போக. இங்கே பாருங்க ஊர், இந்த ஊரை ஒட்டி தாங்க இந்த லேண்டு வந்து அமைச்சிருக்குது. இந்த லேண்ட்லேருந்து மேற்கால பார்த்தீங்கன்னா இன்னொரு ஊர் இருக்குங்க. 2 ஊருக்கு பக்கத்தில் கனெக்ட் ஆகிற மாதிரி தாங்க இந்த செட்டு வந்து அமைச்சிருக்குது. நல்ல ரோடு ஃபேஸ், ஒரு சூப்பரான ஒரு இடம்ங்க இது வந்துட்டு. இந்த லேண்டுக்கு வந்துங்க 3 கூட்டு சர்வீஸ் இருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் வந்து 3 கூட்டு கிணறு இருக்குதுங்க. 3 கிணத்துக்கு 3 சர்வீஸ் உங்களுக்கு வந்துருங்க. பாருங்கள், இந்த லேண்டுக்கு மேற்கால இங்கே ஒரு கிணறு, நல்லா பக்கத்தால் ஓலை பாம்பேரி பாருங்க இப்போ இருக்குது. எங்கே போய் போகிறது நேருக்கு நீங்கள் வரும்போது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த கிழக்க பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போனீங்கன்னா அங்கே ஒரு 2 கிணறு இருக்குது. மொத்தம் 3 கிணறு வந்து இதுக்கு வந்து சேருதுங்க. எப்படிங்க ஜம்முன்னு இருக்குதா க்ரீனிஸாக? இல்லை அப்புறம் பிஏபி வடக்கால வாங்கும்போது அப்புறம் இந்த லேண்டு என்ன காஞ்சா போயிருப்போகுது, நல்லா தான் இருக்குங்க. அப்புறம் எப்படி இருக்குது? யாராவது ஊரை ஒட்டின மாதிரி ஏதாவது ஒரு ஏக்கர் வாங்கணும், எனக்கு இந்த மாதிரி ஒரு லேண்டு பிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் தேடி இருப்பீங்க. அந்த மாதிரி வந்து ஒரு வருமானம் வர்ற மாதிரியே ஒரு லேண்டு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த லேண்டு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வந்து ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஊரை ஒட்டின மாதிரி 1 ஏக்கர் 5 சென்ட் பட்டுப்பூச்சி செட்டோடு உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேங்க. இதோட ப்ரைஸ் நான் சொன்ன மாதிரி 45 லட்ச ரூபா தாங்க சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்தா ஃபோன் பண்ணுங்கள், முடிச்சு போடலாங்க.